G B U fifty seven இதுதான் இப்போதைக்கு இஸ்ரேலுக்கு தேவைப்படுற பிரம்மாஸ்திரம். இது ஒரு மேசிவ் பெனிட்ரேட்டர் பாம். இதை வச்சு மட்டும்தான் ஈரானோட மிக முக்கியமான நியூக்ளியர் என்ரிச்மெண்ட் பிளான்ட்னு சொல்லப்படுற FordowNuclear பிளான்ட்டை அழிக்க முடியும். ஈரானியர்கள் இந்த பிளான்ட்டை மிக பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக மலையில முந்நூறு அடி ஆழத்தில் சாலிட் கற்களுக்கு நடுவில் கட்டியிருக்காங்க. அதனால இஸ்ரேல் சாதாரணமாக நேட்டாஸ் மாதிரி மற்ற நியூக்ளியர் பிளான்ட்ஸ் அடித்தது மாதிரி இதை அடிக்க முடியாது. அதுக்கு தான் இந்த G B U fifty seven penetrator bomb. இந்த பதிமூணாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடை கொண்ட பாம்பை சாதாரணமான பாம்பர்ஸ் வச்சு லான்ச் பண்ண முடியாது. அது பி டூ அப்படிங்கிற பீஸ்டால மட்டும்தான் முடியும். இப்போதைக்கு இது ரெண்டுமே இஸ்ரேல் கிட்ட இல்லை. ஏன் யூஎஸ்ஏவை தவிர உலகத்தில் எந்த நாடுகிட்டையும் இல்லை. யூஎஸ் இஸ்ரேல் கூட சேர்ந்து FordowNuclear பிளான்ட்டை அழிக்க பிளான் போட்டாங்கன்னா இந்த ஜிபியூ ஃபிஃப்டி செவன்கிற பாம்பை பி டூ பாம்பர்ஸ் வச்சு லான்ச் பண்ண அதிக வாய்ப்புள்ளது. இந்த பாம்போட மெயின் வேலையே சாலிடான இடத்துல ஊடுருவி வெடிக்கிறது தான். கான்கிரீட் ஏரியாவாக இருந்தால் இரநூறு அடிக்கு உள்ள பெனிட்ரேட் ஆகி வெடிக்கும். பாறைகள் மாதிரி சாலிட் கல்லாக இருந்தால் நூற்றி முப்பது அடிக்கு உள்ள பெனிட்ரேட் ஆகி வெடிக்கும். அதனால ஒரு மூணுலேருந்து நாலு ஜிபியூ ஃபிஃப்டி செவன் மேலே மேலே வெடிக்க வச்சா FordowNuclear சைட் அவ்வளோதான், வெடிச்சு தரமட்டம் ஆயிரும். இது நடந்ததுன்னா ஈரானோட நியூக்ளியர் வெப்பன் கனவு பல வருஷத்துக்கு பின்தங்கிரும்.